எனது பெயர் தனுஷா, முருகையா தனுஷா. நான் ஆரம்ப பிரிவை யாழ் அமெரிக்கன் மிஷன் பாடசாலையிலும் 6 தொடக்கம் ஏ லெவல் வரை வட்டு இந்து கல்லூரியில் என்ற படிப்பை தொடர்ந்து கலைப்பிரிவில் இப்போ 3A எடுத்திருக்கேன். மனப்பொருளியல், தமிழ், இந்து நாகரிகம் போன்ற 3 பாடங்களை தெரிவு செய்து இந்த பெறுபேற்றை பெற்றிருக்கிறேன். இந்த பெறுபேற்றை பெறுறதுக்கு இந்த பாடசாலைக்கு முதன்மை நன்றி கூறிக்கொள்கிறேன். இந்த பாடசாலையில் கிடைச்ச உதவிகளை தான் வச்சு நான் படித்தேன். நான் எங்களுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா தான் கஷ்டப்பட்டு வளர்த்தவா. தமிழ் பாடம் முருகதாஸ் சார் படிப்பிச்சவர், இந்து நாகரிகம் பாலகௌரி டீச்சர், மனப்பொருளியல் பிரசாலினி டீச்சர் படிப்பிச்சவா. 3 பேரும் மிக சிறப்பாக படிப்பித்துள்ளனர். இந்த நிலைக்கு வர்றதுக்கு நான் பள்ளிக்கூடத்தில் தார பாடங்களை வீட்டில் கொண்டே படிப்பேன். எக்ஸாமுக்காக வேண்டி விடிய எழும்பி படித்தேன் நான். இனிவார பிள்ளை மாணவர்கள் சிறந்த பெறுவேற்றி பெறுவதற்கு ஸ்கூலில் வைக்கிற எக்ஸாமுகளுக்கு வடிவாக படித்து எழுதுனா நல்ல பெறுபேற்றை பெறலாம். இந்த கால பிள்ளைகள் வறுமை என்றுட்டு பள்ளிக்கூடம் போகாமல் நிற்கினோம். பள்ளிக்கூடத்தில் உதவி செஞ்சு அந்த உதவியை பெற்று அவைகள் முன்னுக்கு வரலாம். வறுமை என்பது கல்விக்கு தடையே இல்லை. இந்த ஸ்கூல் வறுமைப்பட்ட மாணவர்களுக்கு அதிக உதவிகளை செய்து வருகின்றது. இந்த வறுமையான மாணவர்கள் அந்த உதவியை சிறப்பான முறையில் பயன்படுத்தினா இந்த திரிய பெறுபேற்றை பெற முடியும். இதைவிட சிறந்த பெறுபேற்றையும் பெற முடியும்.